ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்காக ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரட் அல்வா தான் பண்ணுறேன் பாருங்கள். கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றி அதில் வந்து ப்ரெட்டை வந்து ஓரத்தெல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணி அந்த நடுவில் உள்ள ஒயிட் கலரை மட்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறணும். அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சீனி பாவை ஒரு நம்ம எவ்வளோவுக்கு தேவையோ இனிப்பு அந்த அளவுக்கு சுகர் சேர்த்து சீனி பாவு நல்லா திக்காக காய்ச்சிக்கிறணும். காய்ச்சிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்த ப்ரெட் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெட்டை வந்து அதை அப்படியே சீனி பாவில் சேர்த்து அந்த சீனி பாவில் ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதில் அப்படியே வந்து அந்த ப்ரெட்டை வந்து நல்லா போட்டு நல்லா இப்படி மசிச்சு நல்லா கிளறுங்க. ஆல்ரெடி நான் எண்ணெயில் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏல முந்திரி, கிறிஸ்மஸ் இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்கிறேன். நல்லா வந்து ப்ரெட்டை வந்து நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா வந்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை வந்து நம்மளுக்கு தேவைங்கிற அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பால் வந்து சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கிண்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பிரட் அல்வா எவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக வந்துருச்சு பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், ரொம்பவே நல்லாயிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, அல்டிமேட். நீங்கள் எப்படி பிரட் அல்வா செய்வீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா நட்ஸும் சேர்த்துக்கிட்டாச்சு. பாருங்கள், பிரட் அல்வா நல்லா வந்திருக்கு. நீங்கள் எப்படி பிரட் அல்வா செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். இன்றைக்கி evening snacks bread halwa and coffee ready ஆயிடுச்சு. பாய் சொல்லு.
பாய்.
நீ பாய் சொல்லு. Bye. Okay, bye friends, bye bye.